பிரியமானவர்களே, நீங்கள் கோடா கோடியாய் பெருகி உலகமெங்கும் ஆசீர்வாதமாய் இருக்கும்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த புதிய ஆண்டிலே உங்களை வாழ்த்துகின்றேன். இன்றைய தியானம் எசேக்கியேல் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனம். உங்கள் மேல் மனுஷரையும் மிருகங்களையும் பெருகி பலுகும்படி வர்த்திக்க பண்ணுவேன். பூர்வ நாட்களில் நீங்கள் இருந்த நிலைமையில் நான் உங்களை ஸ்தாபிப்பேன். உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாகச் செய்வேன். அதனால் நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை நாம் பார்க்கும்போது நம்மை கர்த்தர் மேன்மையாக வைக்க வேண்டும், சிறப்பாக வைக்க வேண்டும் என்பதை நினைக்கின்றதைத்தான் இந்த வசனத்தில் நாம் பார்க்க முடிகின்றது. ஏனென்று சொன்னால், நம்மை பெருகி பலுகும்படி வர்த்திக்க பண்ணுவேன் என்று முதலாவது சொல்லியிருக்கின்றார். அங்கே உங்கள் மேல் மனுஷரையும் மிருக ஜீவன்களையும். அப்படியானால் இன்றைக்கு நீங்க எந்த நிலைமையில் இருக்கிறீர்களோ அந்த நிலைமைக்கு ஏற்ற சூழலில் உங்களை பெருக பண்ணுவார். நீங்கள் ஊழியம் செய்து கொண்டிருக்கலாம், ஆத்துமாக்களை அளவில்லாமல் பலுகி பெருக பண்ணி வர்த்திக்க பண்ணுவார். ஒருவேளை நீங்கள் கல்வி கற்றுக்கொண்டிருக்கலாம், ஞானத்தையும் விவேகத்தையும் உங்களுக்கு பெருகி பலுகி வர்த்திக்க பண்ணும்படி செய்வார். ஒருவேளை நீங்கள் வியாபாரமோ அல்லது ஏதாகிலும் தொழில் செய்து கொண்டிருக்கலாம், உங்களுடைய வருமானத்தையும் செல்வத்தையும் அவர் பெருகி பலுகும்படி வர்த்திக்க பண்ணக்கூடியவராய் இருக்கின்றார். அது மட்டுமல்ல, பூர்வ நாட்களிலே நாம் இருந்த நிலைமையிலே அவர் நம்மை ஸ்தாபிப்பாராம். கர்த்தர் பூர்வத்தில் நம்மை எப்படி நிலைநிறுத்தி இருந்தாரோ, எப்படி உருவாக்கி இருந்தாரோ, வடிவமைத்திருந்தாரோ, அந்த நிலையை உருகுலைய பண்ணியிருக்கலாம் சத்துரு. ஆனால் அந்த நிலைமையிலேயே நம்மை நன்றாக ஸ்தாபித்து ஸ்திரப்படுத்த அவர் வல்லவராய் இருக்கின்றார். அது மட்டுமல்ல, இன்றைக்கு நீங்கள் கடந்த நாட்களில் இருந்த ஒரு சீரை உடையவர்களாய் இருக்கலாம், அல்லது உங்களுடைய வாழ்வில் அநேக சீர் மேன்மைகள் குறைந்த நிலைமையில் இருக்கலாம். ஆனால் இன்றைக்கோ கர்த்தர் அந்த முந்தின சீரை காட்டிலும் அதிக சீரையும் முந்தின நிலைமையை காட்டிலும் நற்சீர் உண்டாகும்படியாக செய்து உங்களை சிறப்பாக்கப் போகிறார். யோபு இருபத்தொன்பது ரெண்டில் சொல்லும்போது, சென்று போன நாட்களிலும் மாதங்களிலும் இருந்த சீர் எனக்கு உண்டாயிருந்தால் நலமாயிருக்கும் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, அவன் நினைத்ததை விட அவனை மேன்மையான ஒரு சீருக்குள்ளாகவும் மகிமைக்குள்ளாகவும் நடத்தின தேவன் இந்த ஆண்டிலும் கர்த்தர் நாம் நினைப்பதையும் எதிர்பார்ப்பதையும் விட அதிகமான ஒரு சீருக்குள்ளாக மேன்மைக்குள்ளாக நடத்தி நம்மை கலிகூற பண்ணுவாராக. கர்த்தர் இந்த வார்த்தையில் உங்களை உயர்த்துவாராக. ஆமென்.